பொள்ளாச்சி தொகுதியில் கிட்டத்தட்ட அதிமுகவுக்கு இணையான வாக்குகளை பாஜக பெற்றது எப்படி என எஸ் பி velumani விளக்கமளிக்க வேண்டுமென கே சி பழனிசாமி கூறியுள்ளார். தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வியை அதிமுக சந்தித்துள்ளது. இது தொடர்பாக முன்னாள் அமைச்சர் எஸ் பி velumani தலைமையில் ஆலோசனை கூட்டம் கோவையில் நடைபெற்றது. இதனையடுத்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், அதிமுக பாஜக கூட்டணி முறிவுக்கு காரணம் அண்ணாமலை தான். அதிமுக பாஜக கூட்டணி தொடர்ந்திருந்தால் முப்பது முதல் முப்பத்தைந்து இடங்களில் கிடைத்து இருக்கும். பாஜக சார்பாக கடந்த முறை கோவை தொகுதியில் சி பி ராதாகிருஷ்ணன் போட்டியிட்டார். அப்போது அவர் வாங்கிய வாக்குகளை விட இந்த தேர்தலில் அண்ணாமலை குறைவாகத்தான் வாங்கியுள்ளார் என கூறியிருந்தார். இந்நிலையில் பாஜகவுக்கு velumani மீண்டும் கூட்டணிக்கு தூது விடுகிறாரா என கே சி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கே சி பழனிசாமி வெளியிட்டுள்ள எக்ஸலத்தில் பதில் கூறியுள்ளதாவது, அதிமுக பாஜக கூட்டணி முறிவுக்கு காரணம் ஒட்டுமொத்த தொண்டர்களின் முடிவை நாங்கள் எதிரொலித்தோம் என்று எடப்பாடி பழனிசாமி கூறினார். இன்று அண்ணாமலைதான் காரணம் என்று velumani கூறுகிறார். இதில் எது உண்மை? அன்று எடப்பாடி பொய் சொன்னாரா அல்லது இன்று velumani மீண்டும் கூட்டணிக்கு தூது விடுகிறாரா? அண்ணாமலை சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வாங்கிய அளவு வாக்குகளை வாங்கவில்லை என்கிறார் velumani. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றது. அந்த வாக்குகளை ஏன் தி அதிமுக பெறவில்லை என்பதற்கு velumani விளக்கமளிக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அதிமுக இருபது தொகுதிகளில் போட்டியிட்டது. அப்பொழுது பதினெட்டு சதவீத வாக்குகளை பெற்றது. இந்த தேர்தலில் அதிமுக முப்பத்தி மூன்று தொகுதிகளில் போட்டியிட்டுள்ளது. பதிமூணு தொகுதிகள் அதிகம் போட்டியிட்டு வெறும் இரண்டு சதவீத வாக்குகள் மட்டும் வாக்குகள் தான் அதிகம். அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்று கூறியுள்ளார். பொள்ளாச்சி தொகுதியில் கிட்டத்தட்ட அதிமுகவுக்கு இணையான வாக்குகளை பாஜக பெற்றது எப்படி? நீலகிரியில் பாஜக இரண்டாம் இடம் பெற்றது எப்படி? அதிமுகவின் வீழ்ச்சியா, பாஜகவின் வளர்ச்சியா? இந்த மாவட்டங்களுக்கு பொறுப்பாளராக இருக்கும் velumani இது குறித்து விளக்கமளிக்க வேண்டும் என கே சி பழனிசாமி அவர்கள் கூறியுள்ளார்.